ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னது தொடப்பம் கனவுல வந்தால் ரொம்ப நல்லதா? ஆமாங்க, உங்களை மாதிரி தான் நான் கூட ஷாக் ஆனேன். என்னடா நமக்கு வந்த சோதனை நம்ம கனவுல தொடப்பம் வருது அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்புறமா நான் தேடி பார்க்கும்போது நான் படித்த விஷயந்தான் இது. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றுதான் துடைப்பம். இதை கிராமப்புறங்களில் விளக்கமாறு என்று கூறுவார்கள். தென்னந்துடைப்பம், பூந்துடைப்பம் என்று இருந்ததாக போக இப்பொழுது பிளாஸ்டிக் துடைப்பம் வந்துவிட்டது. நம் இல்லங்களில் பிளாஸ்டிக் துடைப்பத்தை உபயோகப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். நம் முன்னோர்கள் காலத்தில் துடைப்பம் வைப்பதற்கு என்று ஒரு இடம் நிரந்தரமாக இருக்கும். அந்த இடத்தை தவிர்த்து வேறு எந்த இடத்திலும் அவர்கள் அதை வைக்க மாட்டார்கள். மேலும் அந்த இல்லத்தில் இருப்பவர்களுக்கு மட்டுமே அந்த இடம் தெரியும். புதிதாக வருபவர்களால் துடைப்பம் எங்கு இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க இயலாது. வீடு பெருக்க உபயோகப்படுத்தும் துடைப்பத்தை வீட்டிற்குள்ளும், வாசலை பெருக்க உபயோகப்படுத்தும் துடைப்பத்தை வீட்டிற்கு வெளியேயும் வைக்க வேண்டும். இரண்டையும் ஒன்றாக வைக்கக்கூடாது. மேலும் சிலர் படிக்கட்டுகளுக்கு அடியில் துடைப்பத்தை வைப்பார்கள். அவ்வாறு வைக்கவும் கூடாது. மேலும் துடைப்பத்தை படுக்க போட்டது போல் வைக்கக்கூடாது. நாம் பிடிக்கும் இடம் மேலாகவும் பெருக்கும் இடம் கீழாகவும் இருப்பது போல வடமேற்கு மூலையில் வைக்க வேண்டும். மேலும் துடைப்பத்தை கொண்டு யாரையும் அடிக்கக்கூடாது. அடிப்பது போல் ஓங்கவும் கூடாது. மேலும் சிலர் திட்டுவதற்காக இந்த பெயரை உபயோகப்படுத்துவார்கள். அதுவும் முற்றிலும் தவறான ஒரு செயல். இது மட்டும் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதே போல் சிலர் துடைப்பத்தை காலால் எட்டி உதைப்பதும் அதை மிதிப்பதும் என்று இருப்பார்கள். அவ்வாறு செய்யவே கூடாது. இப்படியெல்லாம் செய்தால் வீட்டில் பண கஷ்டம் என்பது ஏற்பட்டு அதனால் மன கஷ்டமும் உண்டாகும். துடைப்பம் தேயும் வரையோ அல்லது உடையும் வரையோ உபயோகிக்கப்படக்கூடாது. மேலும் நாம் புதிதாக துடைப்பம் வாங்க வேண்டும் என்றால் செவ்வாய், வெள்ளி போன்ற கிழமைகளிலும் வீட்டில் இருப்பவர்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நல்ல நாட்களிலும் வாங்கவே கூடாது. அதேபோல் வீட்டில் இருக்கும் துடைப்பத்தை வெளியில் போடுவதற்கும் இந்த நாட்களை பயன்படுத்தக்கூடாது. இப்படியான அடிப்படை விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு கவனம் செலுத்தினால் உங்களுக்கு பணம் கஷ்டம் என்பதே வராது. நன்றி, வாழ்க வளமுடன்.